Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான லஞ்ச் ரெசிபி. இதை நீங்கள் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். வாசனையே அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கும். அதிக டைம் எடுக்காதுங்க, சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், இல்லை நீங்கள் நார்மல் சாப்பாட்டு அரிசியில் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ 1.5 கப் அளவுக்கு சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு ஒரு முறை அலசி தண்ணியை வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி இதை அப்படியே ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். நம்ம தாளிக்கிறதுக்குள்ளே அரிசி ஓரளவுக்கு ஊறினா தான் நல்லாயிருக்கும். அப்படியே இதை ஊற விட்டுடலாம். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே உரிச்ச பூண்டு ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல், கூடவே 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம இன்றைக்கி மிளகாய் தூள் மிளகாயெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, மிளகோட காரம் தான் சேர்க்க போகிறோம். அதை அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாகட்டும். இப்போ இதோட 2 ஏலக்காய், சின்ன அன்னாச்சி முக்கு, கூடவே ஒரு 3 கிராம்பு, பட்டைத்துண்டு சின்னதாக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இது மாதிரி வதங்கி வந்ததும் இதில் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு மசாலாவை சேர்த்துக்கங்க. இது மாதிரி அரைச்சி சேர்க்குறப்ப நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், சுவையாக. மிளகும் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். இப்போ இதை லைட்டாக ஒரு முறை கலந்துட்டு இதோட ஒரு பழுத்த மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1 கப் அளவுக்கு பட்டாணி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இது மாதிரி ஸ்க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இது கலக்க பார்த்தே இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வரும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதோட 2 கப் அளவுக்கு நல்லா திக்காக அரைச்ச தேங்காய் பாலாக சேர்த்துக்கங்க. சுவை கூடுதலாக இருக்கும். 2 கப் அளவுக்கு திக்காக அரைச்ச தேங்காய் பாலும் 1 கப் அளவுக்கு தண்ணீரும் சேர்த்துக்கங்க. நம்ம 1.5 கப் அரிசி எடுத்தோம். பாஸ்மதி அரிசின்றதுனால நான் 3 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்க்குறேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசி சேர்க்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவுகளில் தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கங்க. நம்ம வதக்க பார்த்து உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க.
இது மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்த பிறகு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துடுத்து. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா பார்த்து உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இதில் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. 1.5 கப் அரிசிக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும் பாஸ்மதி ரைஸ்னால். இதோட ஃப்ரெஷ்ஷான புதினா மல்லி இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரெண்டே விசில் தான், ஊரே மணக்கும் அந்த அளவுக்கு நல்ல மணமாக சுவையாக இருக்குங்க. சட்டுன்னு சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெலாம் கூட நீங்கள் இதை லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாம். அருமையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ 2 விசில் வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம். விசில் வரும்போதே அவ்வளோ மணமாக இருந்ததுங்க. சாப்பிடவும் ரொம்ப சுவையாக இருக்கும் தேங்காய் பால்லாம் சேர்த்து செய்கிறதுனால. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சாதம் சூப்பராக வெந்து மணமாக இருக்குது. இப்போ இதை கலந்துட்டு அப்படியே பிளேட்டில் மாற்றி பரிமாறலாம். இதுக்கு சைடிஷ் கூட எதுவுமே தேவையில்லைங்க. விருப்பப்பட்டீங்கன்னா ஆனியன் ரைத்தாவோட சர்வ் பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த லஞ்ச் ரெசிப்பியை நீங்களும் சட்டுன்னு சிம்பிளாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ ஒரே மாதிரி சாதம் குழம்புன்னு செய்யாமல் இந்த டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த ஈஸியான லஞ்ச் ரெசிப்பியை செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.